ஸ்ரீ கந்த புராணத்தில் ஒரு நிகழ்வு மட்டும் பார்க்கலாம். பொன்னார் மேனியில் அணிந்திருந்த புலித்தோல் வஸ்திரம், பாம்பணிகள் முதலியவற்றை களைந்தார். பொன்பட்டு வஸ்திரம், நவரத்தின அணிமணி ஆபரணங்கள் தூய திருமேனியில் சாத்திக் கொண்டார். கும்போதரன் குடைபிடிக்க கந்தர்வ மகளிர் சாமரம் வீசினர். பொன்பாத குறடுகள் திருப்பாத கமலங்களில் அலங்கரிக்க ரிஷப வாகனத்தில் எழுந்தருளினார். மூவுலகும் திரண்டு வர திருவுலா புறப்பட்டது. வேதம் ஒலித்தது, கீதம் இசைத்தது. அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ மகாதேவா சாம்ப சதாசிவா போன்ற கோஷங்கள் திக்கிட்டும் ஒலித்து கொண்டே இருந்தன. சங்கு, கொம்பு, காகலம், பேரி, முரவம், தூர்யம், துந்துபிகள், டிண்டிமம் போன்ற வாத்திய கருவிகள், வீணை, புல்லாங்குழல் போன்ற இசை கருவிகள் ஏக காலத்தில் என் திசையும் பரவியது. வீதியெங்கும் கஸ்தூரி குழம்பால் பூசி பன்னீர் தெளித்தனர். வெண்கொற்ற குடையும் ரிஷப கொடியும் திருவீதி உலாவில் அழகிற்கு அழகு சேர்த்தன. ருத்ர கன்னியர் நாட்டியமாடினர். பிரதம கணங்கள் தண்டம் ஏந்தி வந்தனர். எங்கும் பூமழை பொழிந்து கொண்டே இருந்தது. ஈசனின் திருவீதி உலா ஒஷதி பிரசத நகரை வந்தடைந்தது.